ஒரு தலைமுறையை நாம அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தோம் அப்படின்னா அவனுக்கான கல்வியை கொடுக்கறதும் அவனுக்கு கல்வி மறுக்கப்படுறத தடுக்கிறதும் தான் அது ரொம்ப முக்கியமானது அதுதான் அதுக்கான இன்ஸ்பிரேஷன் அந்த அப்புறம் அது வந்து ஒன்றும் அப்படி ஒன்றும் ஒரு யாரும் சொல்லாத வசனம் கிடையாது ஒரு பெரிய விஷயமும் இல்லை அது ஏன்னா நடைமுறையில் அதை செயல்படுத்தும் படுத்துறவங்க இருக்கும்போது அதை சும்மா வசனமாக பேசுனது ஒன்றும் பெருமை கிடையாது அதனால இன்னொருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்றது இது எல்லாருக்கும் வராது எல்லாராலேயும் முடியாது நமக்கு தெரிஞ்சதை என்கிட்ட இருக்கிறத நான் இன்னொருத்தருக்கு கொடுக்குறேன் அது அதுக்கு என்னுடைய நேரம் செலவானாலும் சரி அதுக்கு என்னுடைய பொருளாதாரம் செலவானாலும் சரி பல விமர்சனங்களுக்கும் பல சந்தர்ப்பங்களில் சில அவமானங்களுக்கு ஆளானாலும் பரவாயில்ல என்னுடைய என்னிடம் இருப்பதை நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் பகிர்ந்துக்க தயாராக இருக்கிறேன் அந்த முடிவு எடுக்கிறது அதுதான் வந்து நம்மை இந்த தனித்துவமான இடத்துல வைக்குது காப்பாத்தும் அப்படின்னு சொன்னார் பாருங்க அந்த இடத்துல அந்த தருணத்தில் அவர் உயர்ந்து நின்றுட்டார் தேசிய விருதுகள்லாம் தேவையில்லை அந்த ஒரு வரிய இல்ல அந்த ஒரு காட்சியை பார்த்து எத்தனை பிள்ளைங்க மனசுல எப்படியாவது நம்ம படிச்சிடணும்னு நினைச்சிருப்பாங்க பாருங்க அதுதான் பிகெஸ்ட் ஒரு அவார்டா இருக்கும் அவருடைய லைஃப் டைம்ல நினைக்கிறேன் இன்னும் கொஞ்சம் நெருக்கமா சுருக்கமா சொல்லணும்னா அவரும் ஒரு அரசு பள்ளி ஆசிரியரின் மகன் கரெக்டா சார் வெல்கம் பண்ணிடலாமா வெற்றிமாறன் சார் கால் இருந்தா எடுத்துக்கிடுவாங்க

ஸோ சார் இன்னைக்கு இந்த மாலை பொழுது பத்தி உங்களுக்கு என்ன சொல்லணும் வேடிக்கை பார்க்க வந்த எனக்கே இவ்வளோ நிகழ்ச்சியாக இருக்குது இதில் உழைச்ச உழைக்கிற அகரத்தை சேர்ந்தவங்க அகரத்தை வழி நடத்திக்கிட்டு இருக்கிற சூர்யாவுக்கும் அவருடைய டீமுக்கும் இது எவ்வளவு நிகழ்ச்சியாக இருக்குன்றது எனக்கு தெரியுது ஏன்னா ஒவ்வொரு மாணவரும் இங்கே வந்து அவங்களோட பயணத்தையும் இன்னைக்கு அவங்க வந்து சேர்ந்திருக்கிற இடத்தையும் அவங்க சொல்லும் நான் என்ன நினைக்கிறேன்னா எனக்கு உள்ள ஓடுறது ஒன்னே ஒன்றுதான் இந்த அகரம் இல்லாமல் இருந்திருந்தால் அவங்க வாழ்க்கை என்னவா இருக்கும் அப்படின்னு தான் நான் யோசித்துக்கிட்டே இருந்தேன் அகரம் இருந்த இருந்ததால் என் வாழ்க்கை இது அப்படின்னு சொன்னாங்க அகரம் இல்லாமல் இருந்திருந்தால் அவங்க வாழ்க்கை என்னவா இருந்திருக்குமோன்னு ஒரு ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு எனக்கு எனக்கு நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நம்ம கையில் வந்து கொஞ்சம் பொருளாதார வசதியும் கொஞ்சம் சமூக செல்வாக்கும் இருக்கும் அந்த நேரத்தில் நாம் என்ன செய்யணும்னு முடிவெடுக்கிறோன்றதை பொறுத்து தான் நாம் யார் அப்படின்றது தீர்மானமாகுது அப்படி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அன்னைக்கு அவரை நினச்சிருந்தா ஒரு என்ன வேணால் முயற்சி பண்ணிருக்கலாம் அவருடைய செல்வாக்குக்கும் அவர் அன்னைக்கு இருந்த செல்வத்துக்கும் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைச்சிருக்கலாம் அல்லது ஒரு ஒரு இப்பவும் இருக்கு தயாரிப்பு நிறுவனம் இருக்கு இன்னொரு பெரிய தயாரிப்பு நிறுவனம் அமைக்கணும்னு மட்டும் நினைச்சிருந்திருக்கலாம் ஆனால் அதை தாண்டி ஒரு ஒரு விதைன்னு ஒரு ஒரு திட்டம் அதுல வந்து இளைஞர்களுக்கு கல்வி கொடுக்கணும்னு தீர்மானிக்கிறது இருக்கு இல்லையா அண்ட் அது எப்படிப்பட்டவங்களுக்கு அந்த கல்வி போய் சேரணும் அது அதை யார்கிட்ட சரியாக கொடுக்கணும் எவ்வளவு இன்ஸ்பையர்டா யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க அந்த அந்த சரியான இளைஞர்களை தேடி அதை அவங்க கிட்ட கொடுக்கறது இருக்கு இல்லையா நான் கொஞ்சம் விசாரித்ததில் சொன்னாங்க நைன்டி எயிட் பர்சன்ட் சக்ஸஸ் ரேஷியோ அகரம் ஒரு கைனா அந்த மாணவர்கள் இன்னொரு கை ஏன்னா அவங்களும் வந்து நூறு சதவீதம் அவங்களுடைய உழைப்பை போட்டு இந்த இடத்துல வந்து சேர்ந்து அப்படிப்பட்ட மாணவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கான தேர்வு முறை உட்பட எல்லாமே ரொம்ப சிறப்பானது ஹியூமன் கைண்ட் அப்படின்னு ஒரு புத்தகம் அந்த புத்தகத்தினுடைய அடிப்படை என்னன்னா மனிதர்களுடைய தனித்துவம் என்னன்னா மற்ற விலங்கிலிருந்து நம்மை விட புத்திசாலி உயிரினங்கள் அந்த விட சிறந்த உயிரினங்கள் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கு ஆனால் அவர்களால் சர்வை முடியாத போது மனித இனத்தால் ஏன் சர்வை நமக்கு மட்டும்தான் அப்படின்ற அந்த ஒரு மிகப்பெரிய தன்மை இருக்கு நமக்கு தெரிஞ்சதை இன்னொருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்றது இது எல்லாருக்கும் வராது எல்லாராலையும் முடியாது நமக்கு தெரிஞ்சதை எங்கிட்ட இருக்கிறத நான் இன்னொருத்தருக்கு கொடுக்குறேன் அது அதுக்கு என்னுடைய நேரம் செலவானாலும் சரி அதுக்கு என்னுடைய பொருளாதாரம் செலவானாலும் சரி பல விமர்சனங்களுக்கும் பல சந்தர்ப்பங்கள்ல சில அவமானங்களுக்கு ஆளானாலும் பரவாயில்லை என்னுடைய என்னிடம் இருப்பதை நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் பகிர்ந்துக்க தயாராக இருக்கிறேன் முடிவு எடுக்கிறது அதுதான் வந்து நம்மை இந்த தனித்துவமான இடத்துல வைக்குது நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நம்மளால என்ன கொடுக்க முடியும் வாட் நமக்கு இந்த சமூகம் நமக்கு ஒரு இடத்தை கொடுத்துருக்கு நாம் அதுக்கு திருப்பி என்ன கொடுக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் குறிப்பா இந்த மாதிரி வாலண்டியர்ஸாக இருக்கிறது வந்து மிகப்பெரிய சேலஞ்ச் எல்லாராலையும் இருந்துட முடியாது அவர் சொன்ன மாதிரி எது வேணால் கொடுக்கலாம் ஆனால் நம்முடைய நேரத்தை கொடுக்கறதுக்கான துணிச்சல் வேணும் இட் இட் டேக்ஸ் லாட் ஆஃப் கரேஜ் டு கிவ் அப் ஆன் பெர்சனல் இன்ட்ரெஸ்ட் அண்ட் டூ வாட் இட் டேக்ஸ் டு டூ திங்ஸ் ஃபார் அதர்ஸ் மற்றவர்களுக்காக நாம் இதை செய்யணும்னு நினைக்கிறது என்னுடைய வேலையா எனக்கான தேவையா நான் நினைச்சு செய்யறதுக்கு ஒரு பெரிய கரேஜ் வேணும் அந்த அடிப்படையில் உங்க எல்லாருக்கும் வந்து என்னுடைய நன்றி தான் சொல்லணும் வாழ்த்து சொல்ல முடியாது தேங்க்ஸ் அ லாட் அண்ட் நான் வந்து நான் தான் உங்க எல்லாருடையும் கை கொழுக்கணும் நீங்க என்னோட கை குலுக்கல பிகாஸ் என்னால் வந்து என்னுடைய பொருளை கொடுக்க முடியும் இந்த மாதிரியான வேலைகளுக்கு என்னுடைய நேரத்தை குடிக்க முடியுமா எனக்கு தெரியல அதை நீங்க கொடுக்குறீங்க இட்ஸ் அ பிக் திங் அண்ட் இது போல இன்னும் நிறைய வாலண்டியர்ஸ் வர்றது முக்கியம் நினைக்கிறேன் அகரம் இன்னும் வலிமையா வேலை செய்கிறதுக்கும் அவருடைய கனவை உங்க எல்லாருக்கும் வந்து அவர் உங்க எல்லாருக்கும் சூர்யா சார்னா ரொம்ப பிடிக்கும் அவருக்காக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்க இந்த மாணவர்கள் எல்லாருமே வந்து நீங்க திரும்ப வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுங்க வாலண்டியர்ஸ் ஆயிருங்க நான் ரெக்வெஸ்ட் பண்றேன் பிகாஸ் இது ஒவ்வொருத்தரும் இது இது ஒரு ரிலே ரேஸ் மாதிரி தான் ஒருத்தர் தொடங்கணும் முடிச்சுட்டு இல்லை இதுலையுமே சில மாணவர்கள் சொன்னாங்க நாங்கள் எங்க ஊர்ல போய் ஒர்க் பண்றோம் கான்ட்ரிபியூட் பண்றோம்னு சொன்னாங்க தொடர்ந்து அதை செயல்படுத்தணும் அண்ட் மீண்டும் நான் சொல்றேன் சூர்யா சாருக்கும் அகரமுக்கும் என்னை இந்த இடத்துல வந்து நின்று இந்த இந்த மாணவர்களினுடைய சாதனையை ஒரு தலைமுறையை ஒரு படி முன்னேற்றிய இந்த நிகழ்வை பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு கொடுத்ததுக்கு நான் ஐ ரியலி தேங்க் யூ ஆல் தேங்க் யூ வெரி மச் தேங்க் யூ வெற்றி சார் ஒரு கொஸ்டின் நீங்க அந்த ஒரு டயலாக் எழுதுனீங்க இல்ல கார்டு இருந்தா எடுத்துக்கிடுவானுங்கன்னு அது அது எழுதுறதுக்கு என்ன சார் ஒரு காரணம் அந்த கல்வி பற்றி அவ்வளோ ஒரு டீப் ரூட்டடாக ஃபோர்ஸ்ஃபுல்லாக அப்படி எழுதுனீங்க இல்லையா அதுக்கு ஏதாவது ஒரு இன்சிடென்ட் அப்படி ஏதாவது இருக்கா உங்களுக்கு இல்லை அதுக்கு காரணம் கல்வி தான் வேற எதுவுமே கிடையாது நமக்கு நமக்கு படிப்பு சரியாக வராதுன்றதும் படிச்சவங்க இன்னும் நல்லா இருக்காங்கன்றதும் தான் அதுக்கு காரணம் சீரியஸாக சொல்லணும்னா இது வந்து ஒரு ஒரு ஒருத்தருடைய ஒரு ஒரு தலைமுறையை நாம அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தோம் அப்படின்னா அவனுக்கான கல்வியை கொடுக்கறதும் அவனுக்கு கல்வி மறுக்கப்படுறதை தடுக்கிறதும் தான் அது ரொம்ப முக்கியமானது ஸோ அதுதான் அதுக்கான இன்ஸ்பிரேஷன் அந்த அப்புறம் அது வந்து ஒன்றும் அப்படி ஒன்றும் ஒரு யாரும் சொல்லாத வசனம் கிடையாது ஒரு பெரிய விஷயமும் இல்லை அது ஏ ஏன்னா இப்போ நடைமுறையில அதை செயல்படுத்து படுத்துறவங்க இருக்கும்போது அதை சும்மா வசனமா பேசுனது ஒன்றும் பெருமை கிடையாது அதனால தேங்க் யூ சார் தேங்க் யூ சோ தேங்க் யூ அண்ட் தேங்க்ஸ் தேங்க்ஸ் அ லாட் ஃபார் ஹாவிங் மீ ஹர் அண்ட் இங்கே ஒவ்வொருத்தருடைய சக்ஸஸ் ஸ்டோரி பார்க்கும்போதும் எனக்கு ரொம்ப டச்சிங்கா இருந்தது நம்மளும் இது மாதிரி ஏதாவது செய்யணும் இன்னும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணணும்ன்ற இன்ஸ்பிரேஷன் எனக்கு வந்திருக்கு மேம் ஒரே நிமிஷம் ஒன்று ஆட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் இப்போ சார் சொன்ன மாதிரி ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி அகரம் ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்ததுதான் என்ன ஆகுங்கிறதுக்கு வந்து நான் ஒரு எக்ஸாம்பிள் ஆக்சுவலி நைன்டீன் நைன்டி எயிட்ல வந்து நான் டென்த் முடிச்சேன் அப்போ எங்க அப்பா இறந்துட்டாரு அப்போ வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை ஸோ ஸ்காலர்ஷிப்பில் தான் நான் படித்தேன் ஸோ அப்போது படித்து வரும்போது நான் நினச்சிட்ருந்தேன் அகரமில் நான் ஜாயின் பண்ணப்போ சரி நாங்கள் கொஞ்சம் லேட்டாக பிறந்திருக்கலாமோ அகரமில் சப்போர்ட் வாங்கி நம்மளும் இன்னும் நிறையா நல்லா படிச்சிருந்துருக்கலாமோ அப்படின்னு நினச்சோம் ஸோ இங்கே வாலண்டியரை நாங்கள் ஜாயின் பண்ணுறப்போ எல்லாருமே வந்து நாங்கள் எங்களால் என்ன கொடுக்க முடியும்னு தான் நினைப்போம் பட் நாங்கள் இவங்ககிட்ட இருந்து எடுத்துகிட்டு தான் ஜாஸ்தி நிறைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடச்சிருக்கு ஏன்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுமே அவங்களோட ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் பார்க்கும்போது முதல்ல உள்ளே வரும்போது எப்படி இருக்காங்க அவங்களுக்கு வந்து நிறைய ஒர்க் ஷாப்ஸ் ட்ரைனிங் கொடுத்துட்டு அவங்க எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறாங்கன்னு பார்க்கும்போது அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் எங்களுக்கு கிடைக்குது எங்களோடய பிள்ளைங்க வந்து ஒரு படித்து வந்தால் எப்படி அதை விட எவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குமோ அந்த மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குது ஸோ தேங்க்ஸ் டு அகரம் ஃபார் கிவிங் மீ கிவிங் அஸ் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி